நான் இந்த மிஷினரி பயோகிராஃபிலாம் வாசிக்கும் பொழுது, அந்த மிஷினரிகள் இந்திய தேசத்தை வந்து பார்த்த பொழுது, இங்கே இருக்கிற சூழ்நிலை நிமித்தமாக வெளிநாடுகளில் அவர்களுக்கு இருந்ததான சொத்துக்களை எல்லாம் விற்று எடுத்து வந்து இங்கே நமக்காக செலவு செய்தார்கள். ஹல்லேலூயா. ஆனால் இன்றைய சூழ்நிலை எப்படி தெரியுமா இருக்கிறது? ஒருத்தர் சொல்றாரு, கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்க ஒரு 10 பேர் நம்ம சபைக்கு வந்தால் போதும், நமக்கு நல்ல வசதி ஆயிரும்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஊழியக்காரருடைய காரியங்கள் என்ன இருக்கிறதுனா, புதுசாக கார் வாங்கணும், புதுசாக இடம் வாங்கணும், இடம் இருந்தாலும் ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கணும், நல்ல பிஎஸ்எஸ் இருந்தாலும் இன்னும் அதிக விலை கொடுத்து வாங்கணும். அவருடைய தேவைகள் இப்படியே பெருகிக்கிட்டே போகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் தேசத்தில் கட்டப்படாத சபைகள் நிறைய இருக்குது. சபைகளுக்கு கூரை மாற்ற முடியாத சபைகள் இருக்கிறது. அனுதினம் ஆகாரத்திற்கு வழி இல்லாமல் ஊழியத்தை பாரத்தோடு செய்கிற அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இப்படி இருக்கும் பொழுது நாம் உற்சாகமாக உல்லாசமாக காரு பங்களா அதுன்னு வாங்குவதற்கான காலங்கள் இது கிடையாது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா.